நீங்கள் Business அப்படிங்கிற உலகத்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு வித இன்கம்ஸ் அப்படிங்கிறத மட்டுமே நீங்கள் வைக்காமல் மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ஸ். ஏதேன் தோட்டத்தில் பார்க்குறோம் இல்லையா, ஒரு நதி வந்து என்ன பண்ணுது, அது அப்படியே பிரியுது. ஜெனிசஸ் டூவில் அங்கே பார்த்தீங்கன்னா பத்தாவது வசனம், தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே பிரிந்து நாலு பெரிய ஆறுகள் ஆயிற்று. ஒரு நதி வந்து அப்படியே பிரியுது, நாலு பெரிய ஆறா அது என்ன பண்ணுது, மாறுது. ஒரு முதலாம் ஆற்றுக்கு பைசோன் அப்படின்னு பேரு, அதுல பொன் விளைதான். ரெண்டாம் ஆறு ஒரு இடத்துக்குள்ள போகுது, மூணாம் ஆறு, நாலாவது ஆறுன்னு இருக்கு. ஸோ ஒவ்வொரு அந்த ஒரு நதி ஆறாக மாறி போகுது, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை போய் விளைவிக்குது. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு வகையான இன்கம்ஸ் அப்படிங்கிறத தாண்டி மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ஸ் அப்படிங்கிறத நாம் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். அது ஒரு ஞானமான ஒரு காரியம். எதை செய்யும்போது நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக உணர்றீங்க, எதை செய்யும்போது மகிழ்ச்சியை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அதுதான் உங்கள் ஏரியா. எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸில், எப்போ பார்த்தாலும் அழுத்தத்தில் அப்படியே இருக்கிறீங்கன்னா அப்போ கண்டிப்பாக அது உங்களுடைய ஏரியா இல்லை. அதை கொஞ்சம் சீக்கிரமாக என்ன பண்ணிடணும், மாற்றிட வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆண்டவர் அதை கொடுத்ததின் நோக்கமே, வேலை பிஸ்னஸ்ன்னு ஒன்று கொடுத்ததின் நோக்கமே சந்தோஷத்திலிருந்து நீங்கள் செய்யும்படியாக தான் அதை கொடுத்துருக்கிறார். ஸோ ஒரு கேள்வி எப்போவுமே கேட்டுக்கோங்க, நான் செய்கிற இந்த Business, நான் செய்யக்கூடிய இந்த தொழில் எனக்கு வந்து இன்னும் மகிழ்ச்சியை தருகிறதா அப்படிங்கிறத பாருங்க. அதாவது விளைவினால் வரும் சந்தோஷம் ஒன்று இருக்கும், செய்யும் போது ஏற்படுகிற சந்தோஷம் ஒன்று இருக்கும். ஒரு விளைவு வரும், விளைவினால் வர்ற சந்தோஷம் வந்து வேற. இன்னொன்று நான் சொல்றது அது அது வந்து எல்லாருக்குமே வரும். ரிசல்ட்டை பார்த்தா எல்லாருக்குமே சந்தோஷம் வரும். நான் சொல்றது செய்யும் போதே ஏற்படுகிற மகிழ்ச்சி பற்றி சொல்றேன். அதை செய்யும் போது கூட எனக்கு சந்தோஷமா இருக்குங்க, அந்த மாதிரியான துறையை தெரிந்து கொள்ளுங்க. எப்பவுமே ஒரு முடிவை எடுப்பதற்கு பணம் மட்டும் காரணமா இருக்கக்கூடாது. கண்டிப்பா வருமானம் வரணும், கண்டிப்பா பெருக்கம் வரணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்க விரும்பினதை செஞ்சாலே உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சு. மேபி சிலருக்கு சில விஷயத்துல கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனா நீங்க எப்போ ஆசைப்படுறத, நீங்க விரும்புகிறத நீங்க மனப்பூர்வமா போய் செய்யும் போது அதுலயே உங்களுக்கு என்ன பண்ண ஆரம்பிக்கும், வெற்றிகள் உண்டாக ஆரம்பிக்கும். எது செய்யறது உங்களுக்கு ஒரு பெரிய ஜாயா இருக்கோ, மகிழ்ச்சியா இருக்கோ, அதுதான் செல்வத்தை உண்டாக்கும்படி கடவுள் உங்களுக்குள் வைத்த ஒரு அற்புத சுரங்கம். ஆமா, அதை கண்டுபிடிச்சிங்கனாலே செல்வம் வந்து வந்துகிட்டே இருக்கும்.